நடிகை நமிதா தமிழில் பல படங்களில் நடிச்சிருக்காங்கங்க. ஒரு காலத்தில் டாப் நடிகையாக வலம் வந்தவர். தமிழில் அண்ணா படத்தின் மூலம் அறிமுகமானாங்கங்க. இவங்களுக்காக தமிழ்நாட்டில் ஒரு ரசிகர் கோவிலே கட்டியிருக்காருன்னா பார்த்துக்கங்களே. இந்நிலையில் நடிகை நமிதா ரீசெண்டாக அவர் கொடுத்த ஒரு பேட்டி பார்த்திங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்குங்க. அந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க, கேட்டு தனுஷ் படம்னு சொல்லி கால்ஷீட் கேட்டு ஏமாற்றி விட்டதாக நமிதா அவர்கள் சொல்லியிருக்காருங்க. அதாவது 2006ஆம் ஆண்டு ஒரு படத்தில் நடிக்க கேட்டாங்களாம். அந்த படத்தினுடைய பேரை சொல்ல விரும்பலை. அந்த படத்தில் தனுஷ் உங்களுக்கு ஜோடியாக நடிக்கிறார் அப்படின்னு படத்தினுடைய தயாரிப்பாளர் சொல்லி என்னுடைய கால் ஷீட்டை வாங்கிட்டாங்க. ஆனால் கடைசியில் தயாரிப்பாளரோட உறவினர் அந்த படத்தில் ஹீரோவாக நடித்தாங்க. அதை நான் தெரிஞ்சுக்கிட்டும் ரொம்ப கடுப்பாகி அந்த படத்துலேருந்து பாதியிலேயே போயிட்டேன். அதுக்கப்புறம் அந்த படத்தை எப்படியோ எடுத்து முடித்து ரிலீஸ் செஞ்சாங்க. அந்த விவகாரம் தொடர்பாக தயாரிப்பாளர் கவுன்சில் மற்றும் நடிகர்கள் கவுன்சில் உள்ளிட்ட இடங்கள் அந்த சமயத்தில் புகார் கொடுத்திருந்தேன் அப்படின்னு சொல்லி நமிதா அவர்கள் கூறிய இந்த விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்குங்க. Thank you.